அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
உலகின் பில்லியனர்கள் பட்டியலில் சன் பிக்சர்ஸ் கலாநிதி மாறன் முக்கிய இடம் பெற்றுள்ளார். இவருடைய ஒட்டுமொத்த சொத்து மதிப்பு எவ்வளவு என்பது தற்போது புள்ளி விவரத்துடன் வெளியாகி பலரையும் வாயை பிளக்க வைத்துள்ளது. இவர் அரசியல்வாதியான முரசொலி மாறனின் மகனும் தமிழகத்தின் முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியின் மகன் வழி பேரன். மேலும் கலாநிதி மாறன் தற்போது உலக அளவில் திரும்பி பார்க்கக்கூடிய அசைக்க முடியாத கோடீஸ்வரனாக மாறியுள்ளார். 2023ஆம் ஆண்டு நிலவரப்படி கலாநிதி மாறனின் ஒட்டுமொத்த சொத்து மதிப்பு 3 பில்லியன் அல்லது தோராயமாக இந்திய ரூபாய் மதிப்பில் 3000 கோடிகள் என ஃபோர்ப்ஸ் மதிப்பிட்டுள்ளது. இதன் மூலம் இவர் உலகின் பில்லியனர்கள் பட்டியலில் 1337வது இடத்திலும் இந்தியாவில் 77வது இடத்திலும் உள்ளார். இந்தியாவில் 95 மில்லியனுக்கும் அதிகமான குடும்பங்களை சென்றடைய 33 சேனல்களை கொண்ட பிரபல தொலைக்காட்சி நெட்வொர்க்கான சன் டிவி நெட்வொர்க்கின் நிறுவனரான கலாநிதி மாறன் இருக்கிறார். அவர் 2010 முதல் 2015 வரை இந்திய விமான நிறுவனமான ஸ்பைஸ் ஜெட் நிறுவனத்தில் குறிப்பிடத்தக்க பங்குகளை வைத்திருந்தார். மாறனின் மற்ற ஆர்வங்களில் செய்தித்தாள்கள், வானொலி மற்றும் நேரடியாக வீட்டிற்கு செல்லும் சன் தொலைக்காட்சி நிறுவனத்தையும் நடத்தி வருகிறார். இதிலிருந்து மட்டும் வருடத்திற்கு பல கோடிகள் வருமானமாக பெறுகிறார். இதனால் சமீபகாலமாக வெளியாகும் டாப் நடிகர்களின் படங்களை போட்டி போட்டுக்கொண்டு சன் பிக்சர்ஸ் தான் தயாரித்து வருகிறது. கலாநிதி மாறன் தன்னுடைய சன் பிக்சர் நிறுவனத்தின் மூலம் தற்போது மட்டுமே 1250 கோடிகளை கொட்டி 5 பெரிய பட்ஜெட் படங்களை தயார் செய்கிறார். இவருக்கு காவியா மாறன் என்ற ஒரே ஒரு மகள் இருக்கிறார். இந்த 3000 கோடி சொத்துக்கும் அவர் ஒருவர் தான் வாரிசு. இவருக்கு மருமகனாக வரும் அந்த அதிர்ஷ்டசாலி தான் இந்த மொத்த சொத்தையும் ஆளப்போகிறார். மேலும் காவியா மாறன் இப்போது அனிருத்துடன் நெருங்கி பழகி வருவதாகவும் ஒரு பேச்சு போய்கொண்டிருக்கிறார். ஆகையால் 3000 கோடி சொத்துக்கு அதிபதியாக அனிருத் மாற வாய்ப்பு இருக்கிறது. மீண்டும் ஒரு புதிய தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. Bye friend, thank you.